Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீப திருவிழா குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். முருகப்பெருமானின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கார்த்திகை தீப திருவிழா வரும் நவம்பர் 25ஆம் தேதி காலை 10:40 மணியளவில் கொடியேற்றத்துடன் தொடங்கி டிசம்பர் 4ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. கார்த்திகை தீப திருவிழாவின் போது தினமும் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை காலையில் தங்க சப்பரம் விடையாத்தி சப்பரத்திலும், மாலை நேரங்களில் தங்கமயில், வெள்ளி பூதம், வெள்ளி ஆட்டுக்கிடாய், அன்ன வாகனம், தங்க குதிரை உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வைபவம் நடைபெறும். முக்கிய நிகழ்ச்சியாக வரும் டிசம்பர் 2ஆம் தேதி பட்டாபிஷேகமும், டிசம்பர் 3ஆம் தேதி காலையில் சிறிய வைர தேரோட்டம், அன்றைய தினம் மாலை மலைமேல் கார்த்திகை மகா தீப நிகழ்வும் நடைபெற உள்ளது. இறுதியாக டிசம்பர் 4ஆம் தேதி தீர்த்த உற்சவத்துடன் கார்த்திகை தீப திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.